இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ரோஹிணி தலை வலிக்குது என்று சொல்ல மனோஜ் உடனே மருந்து எடுக்க போகிறார். இதை பார்த்த விஜயா, என் பிள்ளையிடம் வேலை வாங்குவியா என்று சொல்லி ரோஹிணியை அழைத்து வந்து கண்டபடி திட்டுறார். இதனால் நான் உன்னிடம் வந்து மருந்து கேட்டனா அப்படின்னு சொல்லி மனோஜுக்கு ரோஹிணி பேசுகிறார். இன்னொரு பக்கம் நீதுவின் ரெஸ்டாரண்ட்டில் சிட்டியின் ஆட்கள் வந்து சரக்கு பாட்டிலுடன் வந்து தகராறு பண்ணுறாங்க. இதனால் வந்து ரவி முத்துவுக்கு ஃபோன் பண்ணி அழைக்கிறார். இதன் போது வந்து முத்து அங்கு வந்து அவர்களை வந்து அடிக்க தங்களை வந்து ஸ்ருதியின் அம்மா தான் அனுப்பியதாக உண்மையை போட்டு உடைக்கிறார்கள். அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்த ரவி, உங்கள் அம்மாவுக்கு வேறு வேலையே இல்லையா, என்னத்துக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி ஸ்ருதிக்கு வந்து பேசுகிறார். ஆனாலும் ஸ்ருதி இதனை வந்து பெரிதாக எடுக்காமல் இதனை வந்து நீ அம்மாவிட்ட தான் கேட்கணும்னு சொல்லி சொல்கிறார். மேலும் எனக்கு இப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்தால் நான் உங்ககிட்ட வந்து கேட்க மாட்டேன், உங்கள் அம்மாவுக்கு நானே ஃபோன் பண்ணி பேசுவேன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து ஸ்ருதி தனது அம்மா வீட்டுக்கு சென்று, உனக்கு வேறு வேலையே இல்லையா, எதற்காக இப்படி பண்ணினா, ரவி என் கூட சண்டை போடுகிறான் என்று சொல்லி தன்னுடைய அம்மாவுக்கு வந்து பேசுகிறார். மறுபக்கம் வந்து மனோஜ் கடைக்கு புதிதாக ஒருவர் வாரார். அங்கு மனோஜ் அதிக டிகிரி வாங்கி தான் இந்த இடத்துல இருக்கிறேன் என்று பெருமையாக பேசுகிறார். இதை கேட்டவர் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய ஸ்கூலுக்கு வந்து சீப் கெஸ்டாக வந்து ஒரு நாளைக்கு வருமாறு சொல்கிறார். அதற்கு மனோஜும் சம்மதம் சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.